Hi friends, வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்றைக்கு நடைபெற்ற ஐபிஎல் போட்டி குறித்த அப்டேட்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா, நேற்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா மும்பை இந்தியன்ஸும் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியும் வந்து மோதிக்கிட்டாங்க. இந்த போட்டி வந்து பார்த்திங்கன்னா மும்பையில் இருக்கக்கூடிய வான்கண்டே ஸ்டேடியம் வந்து நடைபெற்றது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா, இதுக்கு முன்னாடி மும்பை வந்து தாங்கள் போட்டியிட்ட ரெண்டு போட்டியிலேருந்து அவே கேம்ஸில் வந்து தோற்றுக்கிறாங்க. ஒன்று வந்து சென்னைக்கிட்டேயும், இன்னொன்று வந்து குஜராத்கிட்டையும் வந்து தோற்று போயிருக்கிறாங்க. ஸோ அவங்களுடைய முதல் வெற்றிக்காக தான் இது களமிறங்கினாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஹோம் கிரவுண்டில் வந்து களமிறங்கிய காரணத்தினால வந்து நேற்று அவங்களுக்கு ஒரு சின்ன அட்வான்டேஜ் இருக்கிறதா நம்ம பார்த்தோம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நேற்று டாஸ் வின் பண்ணி கேப்டன் வந்து ஹர்திக் பாண்டியா வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஃபீல்டிங் பண்ணணும்னு சொன்னார். இதன் காரணமாக ஃபஸ்ட் பேட்டிங் பண்ண வந்த நம்ம கேகேஆர் அணியால் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் அவங்களால் 116 ரன்னுக்கு வந்து ஆல் அவுட் ஆகிட்டாங்க. இதுக்கு யார் மெயின் காரணம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, மும்பை இந்தியன்ஸ் பவுலிங்கில் யார் மெயின் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மும்பை இந்தியன்ஸுக்காக நேற்று முதல் முதலாக களமிறங்கி பஞ்சாப்பை சேர்ந்த அஸ்வினி குமார் அப்படிங்கிற ஒரு 23 வயசுல ஒரு லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பவுலர் தான் காரணம். அவர் வந்து பார்த்திங்கன்னா 4 விக்கெட் எடுத்தார். அவர் தான் வந்து நான் 24 ரன் கொடுத்து 4 விக்கெட் எடுத்தார். ஸோ அவர் தான் வந்து நேற்று பிளேயர் ஆஃப் the மேட்சாகவே இருந்தார். அவர் தான் வந்து பார்த்திங்கன்னா அஜிங்கிய ரஹானே விக்கெட்லேருந்து மணிஷ் பாண்டே விக்கெட் வரைக்கும் எடுத்தார். ஆனால் அவருக்கு என்ன காரணம்னு தெரில, ஹர்திக் பாண்டியா வந்து 3 ஓவர் கொடுக்கல. அது வந்து பெரிய விவாதமாக போயிட்டுருக்கு. பட் அந்த பஞ்சாயத்துக்குள்ள நான் போக நான் விரும்பலை. ஏன்னா அது வந்து ஒரு கேப்டனுடைய டிசிஷனாக நான் பார்க்குறேன். அது போக வந்து பார்த்திங்கன்னா ட்ரெண்ட் போல்ட் வந்து ஆரம்பத்துலேயே வந்து ஒரு விக்கெட் எடுத்தார். அதே போல் தீபக் சஹர் வந்து 2 விக்கெட் எடுத்தார். அதே போல் நேற்று போட்ட அத்தனை பேருமே, அதாவது ஹர்திக் பாண்டியா ஒரு விக்கெட்டு, மிச்சல் சாட்னர் ஒரு விக்கெட்டு, ஸோ எல்லா விக்கெட்டையுமே வந்து எல்லோரும் தூக்கிட்டாங்க. விக்னேஷ் புத்தூர் ஒரு விக்கெட்டு, ஸோ எல்லாருமே நேற்று விக்கெட் எடுத்தாங்க. ஸோ இதுதான் வந்து மும்பை இந்தியன்ஸோட பவுலிங் கார்டாக வந்து இருந்துச்சு. கேகேஆரோட பேட்டிங் கார்டு எடுத்து பார்த்தோம்னா அங்கிரிஷ் ரகுவன்சி அவர் வந்து 26 ரன் அடித்தார். அதே போல் ரமன்தீப் சிங் வந்து கடைசியில் வந்து ஒரு 22 ரன் அடித்தார். அதே போல் நம்ம மணிஷ் பாண்டே வந்து 19 ரன் அடித்தார். இம்பேக்ட் பிளேயராக வந்து கிளம்பி இருந்தார். அவர் வந்து ஒரு 19 ரன் அடித்தார். இவங்க 3 பேர் தான் வந்து ஹையஸ்ட் ரன் ஸ்கோரர்ஸாக வந்து இருந்தாங்க. அதே போல் மும்பை இந்தியன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்கோரை வந்து 2 விக்கெட்டு இழந்து 8 விக்கெட்டு வித்தியாசத்தில் வந்து 16.2 ஓவர்லேயும் வந்து ஜெயிச்சிட்டாங்க. அதுக்கு மெயின் காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, மும்பை இந்தியன்ஸ் பேட்டிங் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரியான் ரிங்கிள்டன் அவர் வந்து 62 ரன் அடித்து நாட் அவுட்டில் வந்திருந்தார். அதே போல் சூரியகுமார் யாதவ் வந்து 27 ரன் அடித்தார். அதே போல் அவர் வந்து நாட் அவுட்டில் வந்து ஃபினிஷ் பண்ணார். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரோஹித் சர்மா வந்து 13 ரன்னுக்கு வந்து அவுட் ஆகிட்டார். அதே போல் will Jacks வந்து 16 ரன்னுக்கு அவுட் ஆகிட்டார். ஸோ இதுதான் வந்து மும்பை இந்தியன்ஸோட பேட்டிங் கார்டாக வந்து இருந்துச்சு. அதே போல் கேகேஆரோட பவுலிங் கார்டு அப்படின்னு பார்த்தோம்னா ஹென்ரி ரசல் மட்டுமே 2 விக்கெட் வந்து எடுத்தார். அதுக்கப்புறம் யாருமே வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணல. ஸோ இதன் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா 16.2 ஓவர்லேயே வந்து 22 பாலை மிச்சம் வச்சு மும்பை இந்தியன்ஸ் வந்து நெட் ரன் ரேட் விகிதத்தில் வந்து ஜெயிச்சு இப்போ பாயிண்ட்ஸ் டேபிளும் கடைசி இடத்துல இருந்தவங்க வந்து இப்போ அஞ்சாவது இடத்துக்கு வந்து முன்னேறிட்டாங்க. ஸோ இதுதான் வந்து நேற்று போட்டியோட கதை. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கவனம் கேட்டுக்கிறேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.